Hi friends, welcome to T N P S C Mithra channel. இன்றைக்கி நம்ம சேனலில் sixth standard social science term த்ரீல இருக்கக்கூடிய பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் SANGAKALAM, பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் SANGAKALAM இந்த யூனிட்டில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் T N P S C group one two two ஏல இருக்கிற unit eight தொடர்பான யூனிட் தான் இது. இதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சங்க காலத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. சங்கம் என்னும் சொல் வந்து மதுரை பாண்டிய அரசர்களுடைய ஆதரவில் தழை தோங்கிய தமிழ் புலவர்களுடைய குழுமத்தை வந்து சுட்டுது. தமிழ் புலவர்கள் குழுவாக கூடினாங்க இல்லையா பாண்டிய அரசர்களுடைய ஆதரவில், அந்த குழுமத்தை தான் சங்கம்ன்ற சொல் வந்து சுட்டி காட்டுது. இந்த புலவர்கள் இயற்றிய பாடல்களை தான் மொத்தமாக சங்க இலக்கியம்னு சொல்கிறோம். இந்த பாடல்கள் இயற்றப்பட்ட காலம் தான் சங்க காலம்னு அழைக்கப்படுது. இந்த பாக்ஸ் பாருங்கள். ஆறுமுக நாவலர், தாமோதரம் பிள்ளை, உ வே சாமிநாத ஐயர் இவங்க தான் பனையோலையில் இருந்த தமிழ் செவ்வியல் இலக்கியங்களையும் பண்டைய கால தமிழ் நூல்களையும் மீட்டு அச்சில் ஏற்றினாங்க. அதுக்காக பாடுபட்டவங்க யாருன்னா ஆறுமுக நாவலர், தாமோதரம் பிள்ளை, உ வே சாமிநாத ஐயர். அடுத்தது சான்றுகள் கொடுத்துருக்காங்க. சங்ககால தமிழகத்துடைய வரலாறு தம் வரலாறு பண்பாடை அறிஞ்சுக்கிறதுக்கான சான்றுகள் கொடுத்துருக்காங்க. என்னென்ன சான்றுகள் நமக்கு கிடச்சிருக்குன்னு. ஃபஸ்ட்டு கல்வெட்டுகள். கல்வெட்டுக்கள் பாருங்கள். கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடைய ஹதிகும்பா கல்வெட்டு, புகழூர் கரூருக்கு அருகே உள்ள புகழூர் கல்வெட்டு, அசோகருடைய இரண்டு மற்றும் பதிமூன்றாம் பேராணை கல்வெட்டுகள், மேலும் மாங்குளம், அழகர்மலை, கீழவளவு ஆகிய ஊர்களில் உள்ள இந்த ஊர்கள் எல்லாமே மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த ஊர்களில் இருக்கிற கல்வெட்டு. இப்போ இதில் கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடைய ஹதிகும்பா கல்வெட்டு. இப்போ ஹதிகும்பா கல்வெட்டு யாரோடதுன்னு கேட்கலாம், இல்லை காரவேலனுடைய கல்வெட்டு எதுன்னு கேட்கலாம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த பாயிண்ட்டை. கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடைய ஹதிகும்பா கல்வெட்டு. அசோகருடைய எந்தெந்த கல்வெட்டுகள் வந்து தமிழர்களுடைய ப சங்ககால தமிழகத்தை பற்றி சொல்லுதுன்னு கேட்டால் இரண்டு மற்றும் பதிமூன்றாம் பேராணை கல்வெட்டுகள். அசோகருடைய இரண்டு மற்றும் பதிமூணாம் கல்வெட்டு. செப்பு பட்டயங்கள் பாருங்கள். வேள்விக்குடி மற்றும் சின்னமனூர் செப்பேடுகள். வேள்விக்குடி செப்பேடு, சின்னமனூர் செப்பேடு. நாணயங்கள் வந்து சங்க காலத்தை சேர்ந்த சேர சோழ பாண்டிய அரசர்களாலும் குறுநில மன்னர்களாலும் வெளியிடப்பட்ட நாணயங்கள் ரோமானிய நாணயங்கள். பெருங்கற்கால நினைவு சின்னங்கள் வந்து புதைவிடங்கள், நடுக்கற்கள். அகழ்வாய்விலிருந்து பொருட்கள் கிடைத்த இடங்கள் ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கொடுமணல், புகார், கொற்கை, அழகன்குளம், உறையூர். இலக்கிய சான்றுகளை பொறுத்த வரைக்கும் தொல்காப்பியம், எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு, பட்டினப்பாலை, மதுரை காஞ்சி. காப்பியங்களை பொறுத்த வரைக்கும் சிலப்பதிகாரம், மணிமேகலை. அயல் நாட்டவர் குறிப்புகள் வந்து எரித்திரிய கடலின் பெரிப்ளஸ், பிளினியின் இயற்கை வரலாறு, தாலமியின் புவியியல், மெகஸ்தனிஸின் இண்டிகா, ராஜாவளி, மகாவம்சம், தீபவம்சம்.
இந்த நூல்கள்லாம் பார்த்துக்கோங்க யார் எழுதியிருக்கான்னு. இந்த பாக்ஸ் பாருங்கள். தொல்காப்பியம் ஒரு தமிழ் இலக்கண நூலாகும். அது சங்ககால தமிழ் மக்களின் மொழி, பண்பாடு ஆகியவற்றின் உயர் தரத்தை சுட்டிக்காட்டுகிறது. கால அளவு, சங்க காலத்துடைய கால அளவு கிமு மூன்றாம் நூற்றாண்டு முதல் கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரை தான் சங்க காலம் கால அளவு. அப்போது தமிழகத்தோட புவியியல் பரப்பை வடக்கே வேங்கடம் திருப்பதி முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை, கிழக்கிலும் மேற்கிலும் கடல்களை எல்லைகளாக கொண்டிருந்தது. காலம் வந்து இரும்பு காலம். பண்பாடு பெருங்கற்கால பண்பாடு. அரசு முறை முடியாட்சி, மன்னராட்சி இருந்தது. ஆட்சி புரிந்த அரச வம்சங்கள் வந்து சேரர், சோழர், பாண்டியர். அடுத்தது சேரரை பற்றி இப்போ சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சேரரை பற்றி கொடுத்துருக்காங்க. சங்க காலத்தின் போது மூவேந்தர்கள் வந்து தமிழக பகுதியை ஆட்சி புரிஞ்சாங்க. வேந்தர் என்னும் சொல் வந்து சேரர், சோழர், பாண்டியரை குறிப்பிடறதுக்காக பயன்படுத்தப்படுது. சேரர்கள் வந்து தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய மற்றும் வடக்கு திருவாதங் திருவிதாங்கூர், கொச்சி, தெற்கு மலபார், கொங்கு மண்டலம் இந்த பகுதியெல்லாம் ஆட்சி பண்ணாங்க. பதிற்றுப்பத்து வந்து சேர அரசர்கள் குறித்த செய்திகளை வழங்குது. சேர அரசர்கள் குறித்த செய்திகளை எந்த நூல் வழங்குதுன்னு கேட்டால் பதிற்றுப்பத்து. சேர அரசன் செங்குட்டுவன் வந்து வட இந்தியாவின் மீது படையெடுத்து சென்றார். சிலப்பதிகார காவிய பாத்திரமான கண்ணகிக்கு சிலை எடுப்பதற்காக அவர் இமயமலையிலிருந்து கற்களை கொண்டு வந்தார். இப்போ கண்ணகிக்கு சிலை எடுக்கிறதுக்காக இமயமலையிலிருந்து கற்களை கொண்டு வந்தவர் யாருன்னா சேரன் செங்குட்டுவன். பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தார். பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் யாருனாலும் செங்குட்டுவன் தான். இளங்கோவடிகள் வந்து சேரன் செங்குட்டுவனோட தம்பி, அவர் தான் சிலப்பதிகாரத்தோடைய ஆசிரியர். சேரல் இரும்பொறை எனும் அரசன் தனது பெயரில் நாணயங்களை வெளியிட்டார். சேரல் இரும்பொறை என்ற அரசன் வந்து தன்னோட பெயரில் நாணயங்களை வெளியிட்டார். சில சேர நாணயங்களில் அவர்களின் சின்ன சின்னமான வில்லும் அம்பும் வில்லும் அம்பும் பொறிக்கப்பட்டுள்ளன. அவங்களோட நாணயத்தில் வில்லும் அம்பும் பொறிக்கப்பட்டிருக்கு. முக்கியத்துவம் மிகுந்த சேர அரசர்கள் கொடுத்துருக்காங்க. யார் யாருன்னு: உதயன் சேரலாதன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், சேரல் இரும்பொறை. அடுத்து சோழர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. சங்க காலத்தில் சோழ அரசு வேங்கட மலைகள் வரை விரிந்திருந்தது. காவிரி கழிமுக பகுதி சோழ நாட்டோட மையப்பகுதியாக இருந்துச்சு. இப்பகுதி பின்னர் சோழ மண்டலம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. சோழ அரசர்களில் மிகவும் புகழ்பெற்றவர் யாருன்னா கரிகால வளவன் அல்லது கரிகாலன். அவர் வந்து தன்னை எதிர்த்த சேரர், பாண்டியர் மற்றும் அவர்களை ஆதரித்த பதினொன்று வேளிர் தலைவர்களின் கூட்டுப்படையை தஞ்சாவூர் பகுதியில் உள்ள வெண்ணி என்னும் சிற்றூரில் தோற் தோற்கடித்தார். கரிகாலன் வந்து அவரை எதிர்த்த சேரர், பாண்டியர், அவங்கள ஆதரித்த பதினோரு வேளிர் தலைவர்கள் இந்த கூட்டுப்படையை தஞ்சாவூர் பகுதியில் இருக்கிற வெண்ணின்ற சிற்றூரில் தோற்கடிச்சார். வெண்ணி எனும் சிற்றூரில் தோற்கடிச்சார் கரிகாலன். காடுகளை வந்து விளைநிலங்களாக மாற்றினார். வேளாண்மையை மேம்படுத்துறதுக்காக காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கட்டினார். கல்லணையை கட்டினது யார்? கரிகாலன். சோழர்களின் துறைமுகமான புகார் இந்திய பெருங்கடலின் பல பகுதிகளிலிருந்து வணிகர்களை பல்கித்தது. பட்டினப்பாலை எனும் பதினெண் கீழ்கணக்கை சேர்ந்த நூல் கரிகாலனின் ஆட்சியின் போது அங்கு நடைபெற்ற வணிக நடவடிக்கைகள் பற்றிய விரிவான செய்திகளை வழங்குகிறது. கரிகாலன் ஆட்சி அப்போ நடந்த வணிக நடவடிக்கைகளை பற்றி கூறுற நூல் வந்து எதுனா பட்டினப்பாலை. பாக்ஸ் பாருங்கள், கல்லணை பற்றி சொல்லியிருக்காங்க. இது கற்களால் கட்டப்பட்ட தடுப்பணை. பாசனத்துக்காக கழிமுக பகுதி வழியாக நீரை திருப்பி விடுவதற்காக காவிரி ஆற்றின் குறுக்கே இவ்வணை கட்டப்பட்டது. கல்லணை கட்டப்பட்ட போது அறுபத்தொம்போதாயிரம் ஏக்கர் நிலத்திற்கு அது நீர்ப்பாசன வசதியை வழங்கியது.
முக்கியத்துவம் வாய்ந்த சோழ அரசர்களை கொடுத்துருக்காங்க. இளஞ்சேட் சென்னி, கரிகால் வளவன், கோச்செங்கணான், கிள்ளி வளவன், பெருநற் கிள்ளி இவங்கெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்த சோழ அரசர்கள். அடுத்தது பாண்டியரை பற்றி சொல்லியிருக்காங்க. பாண்டியர் வந்து இன்றைய தென் தமிழகத்தை ஆட்சி செய்தனர். தமிழ் புலவர்களையும் அறிஞர்களையும் ஆதரிச்சாங்க. அதனால் பல பாண்டிய அரசர்களோட பெயர் வந்து சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நெடுஞ்செழியன் வந்து மிகவும் புகழ்பெற்ற போர் வீரராக போற்றப்படுறாரு. அவர் தலையாலங்கானம் என்னும் இடத்துல வந்து தலையாலங்கானம் என்னும் இடத்துல சேரர் சோழர் ஐந்து வேளிர் குல தலைவர்களை வந்து அவங்களோட கூட்டுப்படையை தோற்கடிச்சார். அதனால தான் அவருக்கு தலையாலங்கானத்து வென் செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படின்ற பேர் இருக்குது. அடுத்தது பாருங்க, அவர் கொற்கையின் தலைவனும் போற்றப்படுறாரு. கொற்கையின் தலைவன் யார்? நெடுஞ்செழியன். பாண்டிய நாடு முத்துக்குளிப்புக்கு வந்து புகழ் பெற்றது. முத்துக்குளிப்புக்கு புகழ் பெற்றது பாண்டிய நாடு. பாண்டிய அரசர்கள் பல நாணயங்களை வெளியிட்டாங்க. அவங்களோட நாணயத்தில் ஒரு புறத்தில் யானையோட வடிவமும் மற்றொரு புறத்தில் மீனோட உருவமும் இருக்கும். பாண்டியர்கள் வெளியிட்ட நாணயத்தில் ஒரு புறத்தில் யானையோட வடிவமும் மற்றொரு புறத்தில் மீனோட உருவமும் இருக்கும். சோழர்கள் வெளியிட்ட நாணயத்தில் ஒரு பக்கத்தில் புலியோட வடிவமும் இன்னொரு பக்கத்தில் யானையோட வடிவம் அப்புறம் புனித சின்னங்கள் இருக்கும். சேரர்களை பொறுத்த வரைக்கும் வில்லும் அம்பும் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ பாண்டியர்களோட நாணயத்தில் ஒரு பக்கம் யானையோட வடிவம், மற்றொரு பக்கம் மீனோட உருவம். முதுகுடுமி பெருவழுதி என்ற பாண்டிய அரசர் பல வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்டார். அடுத்து பாருங்க, மூவேந்தர்கள் சூட்டிக்கொண்ட பட்டங்கள். இப்போ சேரன் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்ன பட்டம்னா ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. இதில் ஏதாவது ஒரு பட்டத்தை கொடுத்து அது யாருக்கு உரியதுன்னு கேட்கலாம். ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறைனா அது சேரர்களுக்கான பட்டங்கள். சோழர்களுக்கு வந்து சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். பாண்டியர்களை பொறுத்த வரைக்கும் மாறன், வழுதி, செழியன், தென்னர். மாறன், வழுதி, செழியன், தென்னர். முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய அரசர்கள் கொடுத்துருக்காங்க. நெடியோன், நன்மாறன், முதுகுடுமி பெருவழுதி, நெடுஞ்செழியன் இவங்கெல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்த பாண்டிய அரசர்கள். அரசுரிமை சின்னங்களாக எது எது இருந்துச்சுன்னா செங்கோல், முரசு, வெண்கொற்ற குடை. இது வந்து அரசு அதிகாரத்தின் சின்னங்கள். செங்கோல், முரசு, வெண்கொற்ற குடை. இப்போ இந்த மூணுத்தில் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு கீழ்கண்டவர்களில் எது அரசு சின்னம் இல்லைன்னு கேட்கலாம். எது எது அரசு சின்னங்கள்னா செங்கோல், முரசு, வெண்கொற்ற குடை. இப்போ மூவேந்தர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. அவங்களோட மாலை, துறைமுகம், தலைநகர் சின்னத்தை கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சேரர். சேரர்கள் அணியும் மாலை வந்து பனம்பூ மாலை. துறைமுகம் வந்து முசிறி, தொண்டி. தலைநகர் வஞ்சி, கரூர். சின்னம் வந்து வில், அம்பு. சோழர். சோழர்கள் அணிகிற மாலை அத்திப்பூ மாலை. துறைமுகம் புகார். தலைநகர் வந்து உறையூர், புகார். சின்னம் வந்து புலி.
பாண்டியர்கள் அணிந்த மாலை வேப்பம்பு மாலை. துறைமுகம் கொற்கை. தலைநகர் மதுரை. சின்னம் வந்து இரண்டு மீன்கள். இப்போ சேர சோழ பாண்டியர்களை பற்றி சொல்லியாச்சு. அடுத்தது குறுநில மன்னர்கள். குறுநில மன்னர்கள் வந்து ஆய், வேளிர், கிழார். முடிசூடிய இம்மூன்று அரசர்களை தவிர பல சுதந்திரமான நெஞ்சுரமிக்க சிறிய குறுநில மன்னர்களும் இருந்தாங்க. ஆய் என்னும் பெயர் பழந்தமிழ் சொல்லான ஆயர், அதாவது ஆணிரை மேய்ப்போர் என்ற சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சங்க காலத்து ஆய் மன்னர்கள்ல முக்கியமானவர்கள் யார் யாருன்னா அந்திரன், திதியன், நன்னன். வேளிர்ன்றது எதுலேருந்து வந்துச்சுன்னா வேளாளர். பண்டைய கால தமிழகத்தில் நில உடைமை பிரிவை சேர்ந்தவங்க. புகழ்பெற்ற வேளிர்கள் வந்து கடையேழு வள்ளல்களான பாரி, காரி, ஓரி, பேகன், ஆய், அதியமான், நல்லி இவங்க புகழ்பெற்ற வேளிர்கள். கிழார் என்பவர் வந்து கிராம தலைவர். சங்ககால ஆட்சி அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அரசுரிமை. அரசுரிமை வந்து பரம்பரையாக இருந்துச்சு மன்னராட்சி. அரசரை வந்து கோன் அழைச்சாங்க. கோன் அதோடைய சுருக்கம் தான் கோ. வேந்தன், கோன், மன்னன், கொற்றவன், இறைவன் இது எல்லாமே அரசர்களுடைய பெயர்கள் தான். பட்டம் சூட்டப்படும் விழா வந்து அரசு கட்டில் ஏறுதல் அல்லது முடிசூட்டு விழா அப்படின்னு அழைக்கப்பட்டது. மூத்த மகன் தான் அரியணை ஏறினார். பட்டத்து இளவரசர் வந்து கோமகன் எனவும் அவருக்கு இளையோர் வந்து இளங்கோ, இளஞ்செழியன், இளஞ்சேரல் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. அரசர் தினந்தோறும் அரசவை வந்து கூட்டினார். அங்கே வந்து விவாதங்களை செவிமடுத்து அனைத்து வழக்குகளையும் தீர்த்து வச்சார். அரசுடைய வருமானம் வரிகள் மூலம் பெறப்பட்டன. நிலவரியே வருவாயோட முக்கிய ஆதாரமாக இருந்திருக்கு. நிலவரியை என்னன்னு அழைச்சாங்கன்னா இறை, இறை என அழைக்கப்படுது, இறை என அழைக்கப்படுது. நில வருவாய் எப்படி அழைக்கப்பட்டதுன்னு கேட்டுச்சு கேட்டாங்கன்னா இறை. இதை தவிர சுங்கவரி, கப்பம், அபராதமும் வசூல் செய்யப்படுது. அரசர்களும் வீரர்களும் வீரக்கழல் அணிஞ்சிருந்தாங்க. அந்த வீரக்கழல் மேலே அணிந்திருப்பவரோட பெயர், சாதனைகள்லாம் பொறிக்கப்பட்டிருந்துச்சு. புறமுதுகில் காயமடைவது அவமானமாக கருதப்பட்டது. போரின் போது புறமுதுகில் காயம்பட்டதற்காக அரசர்கள் சாகும் வரை உண்ணாவிரதமிருந்து உயிரை மாய்த்து கொண்ட நிகழ்வுகளும் நடந்தன. புறமுதுகில் காயமடைகிறது வந்து ரொம்ப அவமானமாக இருந்துச்சு, அவமானமாக கருதுனாங்க. சபை பாருங்கள், அரசருடைய சபை அரசவை என அழைக்கப்பட்டது. அரசரை வந்து அரியணை என்று அழைக்கப்பட்ட ஆசனத்தில் அமர்வது வழக்கம். இதெல்லாம் சும்மா அப்படியே ரீட் பண்ணிக்கோங்க. அரசர்களுடைய பணிகள்லாம் கொடுத்துருக்காங்க. படையை பொறுத்த வரைக்கும் நான்கு பிரிவு இருந்துச்சு. காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை. படைத்தலைவரை தானே தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. படைத்தலைவர் வந்து தானே தலைவன் அழைக்கப்பட்டார். அப்போ பயன்படுத்தப்பட்ட முக்கியமான ஆயுதங்கள் வந்து வாள், கேடயம், தோமாரம். தோமாரம்னா எரி ஈட்டி, ஈட்டி, வில், அம்பு ஆகியன ஆகியனவாகும். தோமாரம் எனப்படுவது வந்து சற்று தொலைவிலிருந்து எதிரியின் மீது ஏவுகணையை போன்று வீசப்படுவதுக்கு பேர் தான் தோமாரம். ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருந்த இடம் வந்து படை கொட்டில்னு அழைக்கப்பட்டுச்சு. கோட்டைகள் அரண்களாலும் ஆழமான அகழிகளாலும் பாதுகாக்கப்பட்டன. போர் முரசம் கடவுளாக கருதி வணங்கப்பட்டது. அடுத்தது சட்டமும் நீதியும் கொடுத்துருக்காங்க. அரசர் தான் இறுதியான மேல்முறையீட்டு நீதிமன்றம். தலைநகரில் வந்து நீதிமன்றம் அவைன்னு அழைக்கப்பட்டுச்சு. கிராமங்கள்லாம் மன்றங்கள்னு அழைக்கப்பட்டுச்சு.
அடுத்தது இந்த உரிமையியல் வழக்கில் பின்பற்ற வழிமுறையின்படி நாகப்பாம்பு இருக்கிற ஒரு பானைக்குள்ளே வாதி வந்து தன்னோட கையை நுழைக்கணும். நாகம் அவரை தீண்டுனா அவர் குற்றவாளியாக கருதப்படுவார், தீண்டல்னா அவர் குற்றமற்றவர்னு விடுவிக்கப்படுவார். தண்டனைகள்லாம் ரொம்ப கடுமையாக இருந்துச்சு, அதை பற்றி சொல்லியிருக்காங்க. உள்ளாட்சி நிர்வாகம் பாருங்கள். ஒட்டுமொத்த ஆட்சி பகுதியும் மண்டலம்னு அழைக்கப்பட்டுச்சு. மண்டலத்தை நாடுகளாக பிரித்தாங்க. நாடு வந்து பல கூற்றங்களாக பிரிக்கப்பட்டுச்சு. ஊர் என்பது கிராமம். மண்டலம் மண்டலத்தை நாடாக பிரித்தாங்க. நாடு கூற்றம், கூற்றத்தை வந்து ஊராக பிரித்தாங்க. ஊர் என்பது வந்து கிராமம். அதில் பேரூர்னா பெரிய கிராமம், சிற்றூர்னா சிறிய கிராமம், மூதூர்னா பழமையான கிராமம். கடற்கரையோர நகரங்களுக்கு வந்து பட்டினம்னு பேர். புகார் என்பது வந்து துறைமுகங்களை குறிக்கும் பொதுவான சொல். புகார் வந்து பொதுவான சொல், துறைமுகத்தை குறிக்கக்கூடிய பொதுவான சொல். முக்கிய நகரங்கள் என்னென்னா புகார், உறையூர், கொற்கை, மதுரை, முசிறி, வஞ்சி அல்லது கரூர், காஞ்சி, இதெல்லாம் முக்கிய நகரங்களாக இருந்துச்சு. திணை சார்ந்த சங்ககால சமூகம், அதாவது நிலத்தை சார்ந்த சங்ககால சமூகம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நிலம் வந்து ஐந்து திணைகளாக பிரிக்கப்பட்டிருந்துச்சு. என்னென்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. திணை கொடுத்துருக்காங்க. நிலம், தொழில், மக்கள், கடவுள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு குறிஞ்சி திணையை பொறுத்த வரைக்கும் நிலம் வந்து மலையும் மலை சார்ந்த இடமும், தொழில் வந்து வேட்டையாடுதல், சேகரித்தல், மக்கள் குறவர் குறத்தியர், கடவுள் வந்து முருகன். அடுத்தது முல்லை நிலம். நிலம் வந்து காடும் காடு சார்ந்த இடமும், தொழில் ஆனிரை மேய்த்தல், மக்கள் ஆயர் ஆய்ச்சியர், கடவுள் மாயோன். மருத நிலத்துக்கு இடம் வயலும் வயல் சார்ந்த இடமும், தொழில் வேளாண்மை, மக்கள் உழவன் உழத்தியர், கடவுள் இந்திரன். நெய்தல் நிலத்துக்கு நிலம் கடலும் கடல் சார்ந்த பகுதியும், தொழில் மீன் பிடித்தல், உப்பு உற்பத்தி, மக்கள் வரதவர் நுளத்தியர், கடவுள் வருணன். பாலை நிலத்துக்கு வந்து நிலம் வறண்ட நிலம், தொழில் வீரச் செயல்கள், மக்கள் மறவர் மரத்தியர், கடவுள் கொற்றவை. அடுத்தது பெண்களோட நிலை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. சமூக வாழ்வில் பெண்கள் கட்டுப்பாடு கிடையாது. கற்றறிந்த அறிவு கூர்மையுடைய பெண்களாக இருந்தாங்க. நாற்பது பெண் புலவர்கள் அரிய நூல்களை கொடுத்துருக்காங்க. திருமணம் சொந்த விருப்பத்தை சார்ந்ததாக இருந்தது. பெற்றோர்களோட சொத்துல மகனும் மகளும் சமமான பங்கை பெற்றாங்க. பெண்களை பற்றி கொடுத்துருக்காங்க. சங்ககால பெண்பார் புலவர்கள் ஔவையார், வெள்ளி வீதியார், காக்கை பாடினியார், ஆதிமந்தியார், பொன்முடியார், இவங்கெல்லாம் சங்ககால பெண் புலவர்கள். மத நம்பிக்கைகள் சமூக பிரிவுகள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. மக்களின் முதன்மை கடவுள் சேயோன் அல்லது முருகன். மக்களோட முதன்மை கடவுளாக முருகன் வந்திருக்காரு. சங்க காலத்தில் வழிபட்ட ஏனைய கடவுளர் வந்து சிவன், மாயோன், மாயோன்னா விஷ்ணு, இந்திரன், வருணன், கொற்றவை. நடுகல் வழிபாடும் வழக்கத்தில் இருந்துச்சு. பௌத்தமும் சமணமும் கூட இருந்துச்சு. ஆனால் வர்ணாசிரம முறை வந்து திராவிட தென்னாட்டில் அப்போ வரல. அடுத்த பாக்ஸில் வீரக்கல் நடுகளை பற்றி கொடுத்துருக்காங்க. பண்டைய கால தமிழர்கள் போர்க்களத்தில் மரணமுற்ற வீரர்கள் மேல் பெரும் மரியாதை கொண்டிருந்தனர். போரில் மரணமடைந்த வீரனின் நினைவை போற்றுவதற்காக நடுகற்கள் நடப்பட்டன.
அடுத்து உடை அணிகலன்கள் கொடுத்துருக்காங்க. என் எந்த மாதிரியான உடை அணிஞ்சாங்க, அணிகலன்கள்லாம் அணிஞ்சாங்கன்னு இதெல்லாம் பார்த்துக்கோங்க, சும்மா ரீட் பண்ணிக்கோங்க. கலைகள் பலவிதமான இசைக்கருவிகளான முரசு, புல்லாங்குழல், யாழ் போன்றவற்றை குறிப்புகள் உள்ளன. கரிகாலன் இசையின் ஏழு ஸ்வரங்கள் குறித்து பெரும் புலமை பெற்றிருந்தான். கரிகாலன் ஏழிசை வல்லான், அதனால் அவருக்கு ஏழிசை வல்லான்ற பெயர் இருக்குது கரிகாலனுக்கு. ஏழிசை வல்லான் என அழைக்கப்படும் மன்னர் யாருன்னா கரிகாலன். பாடல்கள் பாடும் புலவர்கள் வந்து பாணர், விரலியர்னு அழைக்கப்பட்டாங்க. கணிகர் நடனங்களை நிகழ்த்தினர். கூத்து வந்து சங்ககால மக்களுடைய மிக முக்கியமான பண்பாட்டு அம்சமாக விளங்கியது. அவர்கள் முத்தமிழ் இயல் இசை நாடகம்ன்ற கோட்பாட்டை உருவாக்குனாங்க. தொழில் பார்த்திங்கன்னா வேளாண்மை, ஆணிரை மேய்த்தல், மீன் பிடித்தல், வேட்டையாடுதல், இதெல்லாம் கைவினை தொழில் செய்வோரான தச்சர், கொல்லர், மற் பொற்கொல்லர், மட்பாண்டம் செய்வோர், எல்லா தொழிலை பற்றியும் கொடுத்துருக்காங்க. விழாக்கள், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், என்னென்ன விழா கொண்டாடினாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது வணிகம் எப்படி நடந்ததுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சும்மா ரீட் பண்ணிக்கோங்க. மதுரையில் வந்து நாலங்காடி எனப்படும் காலை நேர சந்தையும் அல்லங்காடி எனப்படும் மாலை நேர சந்தையும் இருந்தது. இச்சந்தையில் பல வகைப்பட்ட பொருட்கள் பெருமளவில் விற்கப்பட்டன, வாங்கப்பட்டன. முக்கிய துறைமுகங்கள் வந்து முசிறி, தொண்டி, கொற்கை. ஏற்றுமதி பொருட்கள், இறக்குமதி பொருட்கள் கொடுத்துருக்காங்க. கடல் கடந்த நாடுகளுடன் எந்தெந்த நாடுகளோட கிரேக்கம், ரோம், எகிப்து, சீனா, தென்கிழக்காசியா, இலங்கை இந்த நாடுகளோட வணிக உறவு இருந்துச்சு. அடுத்தது களப்பிரர்களை பற்றி சொல்லியிருக்காங்க. மூன்றாம் நூற்றாண்டோட இறுதியில், கிபி மூன்றாம் நூற்றாண்டோட இறுதியில் SANGAKALAM படிப்படியாக சரி சரிய தொடங்குச்சு. அப்போ களப்பிரர்கள் தமிழகத்தை கைப்பற்றி இரண்டரை நூற்றாண்டுகள் ஆட்சி செஞ்சாங்க. அவங்கள பற்றின குறிப்பு நமக்கு ரொம்ப குறைவாக தான் கிடச்சிருக்கு. அவங்க விட்டு சென்ற நினைவு சின்ன தொல்கலை பொருள்னு எதுவும் கிடையாது. அவங்களோட ஆட்சி குறித்து இலக்கிய சான்றுகள் இருக்குது. இலக்கிய சான்றுகள் வந்து தமிழ் நாவலர் சரிதை, யாப்பருங்கலம், பெரிய புராணம். இந்த இலக்கிய சான்றுகளை தான் களப்பிரர் பற்றி சொல்லியிருக்காங்க. சீவக சிந்தாமணியும் குண்டலகேசியும் இந்த காலத்தில் எழுதப்பட்டவை. சீவக சிந்தாமணியும் குண்டலகேசியும் களப்பிரர் காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் சங்க காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள். சீவக சிந்தாமணியும் குண்டலகேசியும் களப்பிரர் காலத்தில் எழுதப்பட்ட நூல்கள். தமிழகத்தில் பௌத்தமும் சமணமும் முக்கியத்துவம் பெற்ற காலம். சமஸ்கிருதம், பிராகிருதம் மொழிகளின் அறிமுகத்தால் வட்டெழுத்து எனும் புதிய எழுத்து முறை வந்து உருவாச்சு. சரி, அடுத்தது பாடச்சுருக்கம் கொடுத்துருக்காங்க. இது சும்மா ரீட் பண்ணிக்கோங்க. இதில் ஏற்கனவே பார்த்தா பாடத்தில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் தான். புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் சேரன் செங்குட்டுவன். இவர் தான் இமயமலைக்கு கண்ணகிக்கு கோயில் கட்டுறதுக்காக இமயமலைக்கு போய் கல் எடுத்துகிட்டு வந்தார். தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் சேரன் செங்குட்டுவன். கீழ்காணும் அரச வம்சங்களில் எது சங்க காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை? பாண்டியர், சோழர், சேரர் இருந்தாங்க. பல்லவர் தான் இல்லை. பல்லவர். பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தோர் சேர சோழ பாண்டியருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தவங்க யாருன்னா களப்பிரர்கள். சங்ககால நிர்வாக முறையில் மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு ஊர். நிர்வாகம் எப்படி பிரிச்சிருந்தாங்கன்னா மண்டலம், நாடு, கூற்றம், ஊர். அப்படி பார்த்தா மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு வந்து ஊர். குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் வந்து வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல். அவங்களோட நிலம் வந்து மலையும் மலை சார்ந்த இடம்.
அங்கே அவங்க செய்த தொழில் வேட்டையாடுதலும் சேகரித்தலும். கூற்றை வாசிக்கவும், சரியான விடை தேர்வு செய்வோம். கூற்று வந்து புலவர்களின் குழுமம் சங்கம் என அறியப்பட்டது. சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும். கூற்றும் காரணமும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அடுத்து பாருங்க, கீழ்காணும் கூற்றுகளில் எவை உண்மையானவை அல்ல? கரிகாலன் தலையாலங்கானம் போரில் வெற்றி பெற்றான். அது நெடுஞ்செழியன் தான் வெற்றி பெற்றார், கரிகாலன் கிடையாது. கரிகாலன் சோழ அரசர். அப்போ இது தவறு. பதிற்று பத்து சேர அரசர்கள் பற்றிய விவரங்களை வழங்குகிறது. சரி. சங்க காலத்தைச் சேர்ந்த பழமையான இலக்கியங்கள் பெரும்பாலும் உரைநடையில் எழுதப்பட்டன. தவறு. செய்யுள் வடிவத்தில் தான் இருந்துச்சு. அப்போ இதில் எது சரினா ரெண்டு மட்டும்தான் சரி. பதிற்று பத்து சேர அரசர்கள் பற்றிய விவரங்களை வழங்குது, ரெண்டு மட்டும்தான் சரி. அப்போ ஆன்சர் வந்து ரெண்டு மட்டும். பண்டைய கால தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகள் ஏறு வரிசையில் இவ்வாறு அமைந்திருந்தது. ஊர் ஏறு வரிசையில், ஏறு வரிசைனா சின்னதுலேருந்து பெருசாக போகணும். ஃபஸ்ட்டு ஊர், கூற்றம், நாடு, மண்டலம். மண்டலத்தை நாடாக பிரித்தாங்க, நாடை கூற்றங்களாக பிரித்தாங்க, கூற்றத்தை ஊராக பிரித்தாங்க. அரச வம்சங்களையும் அரச முத்திரைகளையும் பொறுத்துக. சேரருடைய இது வில் அம்பு, சோழருக்கு புலி, பாண்டியருக்கு மீன். அப்போ ஃபஸ்ட் ஆப்ஷன். கோடிட்ட இடங்களை நிரப்புக பாருங்கள். வெண்ணி போரில் வெற்றி பெற்றது கரிகாலன். கரிகாலன் வந்து வெண்ணின்ற சிற்றூரில் வந்து சேரர், பாண்டியர் மற்றும் பதினோரு வேளிர் குல தலைவர்களோட கூட்டுப்படையை தோற்கடிச்சார். வெண்ணி போரில் வெற்றி பெற்றது கரிகாலன். சங்க காலத்து மிக பழமையான தமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம். காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை யார் கட்டினாங்கன்னா கரிகால சோழன் தான் கட்டினார் கரிகாலன். படைத்தலைவர் டேஷ் என அழைக்கப்பட்டார், தானை தலைவன் என அழைக்கப்பட்டார். நிலவரி டேஷ் என அழைக்கப்பட்டது, இறை என அழைக்கப்பட்டது. சரியா தவறா? சங்க காலத்தில் பாடல்களை பாடுவோர் இருளர் என அழைக்கப்பட்டனர். தவறு. வாணர் விரலியர்னு அழைக்கப்பட்டாங்க. சாதி முறை சங்க காலத்தில் வளர்ச்சி பெற்றது. சாதி முறையே அப்போ இல்லை, இதுவும் தவறு. கிழார் என்பவர் கிராமத்தின் தலைவர் ஆவார். சரி. புகார் என்பது நகரங்களின் பொதுவான பெயராகும். சரி. கடற்கரை பகுதிகள் மருதம் என அழைக்கப்பட்டது. தவறு. நெய்தல்னு தான் அழைக்கப்பட்டுச்சு. மருதம் வந்து வயலும் வயல் சார்ந்த இடமும். அடுத்து பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. தென்னர், இந்த பட்டங்கள் சேரர் சோழர் பாண்டியருக்கு பட்டங்கள் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதை வச்சு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. தென்னர்னா யாருடைய பட்டம்னா பாண்டியர். வானவர் வந்து சேரருடைய பட்டம். சென்னி வந்து சோழரோட பட்டம். அதியமான் இவர் வந்து ஒரு வேளிர். புக் பேக் கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் முக்கியமான பாயிண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.